வணக்கம் மாணவர்களே, நான் உங்கள் விஜயகுமார். இன்றைக்கி வீடியோவில் வந்து நம்ம basic maths test 5வது வீடியோ. என்ன சரின்னா, இந்த டெஸ்ட்டை வந்து நீங்கள் கண்டினியூஸாக எழுதுங்க. அதாவது ஒவ்வொரு டெஸ்ட்லேயுமே நம்ம கொஞ்சம் வித்தியாசமான சம் வந்து சேர்த்துருப்போம். சரியா? தெரியுதோ தெரியலையோ நீங்கள் மொதல் டெஸ்ட்டை அட்டன் பண்ணுங்கள். ஏன்னா நம்ம ஈவினிங் ஆன்சர் செக் பண்ணும்போது சில விஷயங்கள் நம்மளே என்னென்னா இந்த கணக்கை இப்படி செய்யலாம், நம்ம சரியாக செஞ்சுருக்கோம்னு நினச்சிக்கிட்டு இருப்போம். அந்த மாதிரி கணக்குகள் உங்களுக்கு டவுட்டு கிளியர் ஆகிடும். அதனால் டெஸ்ட்டு வந்து பார்க்காம நீங்கள் அதை ஒரு பேப்பரில் அப்படியே எழுதி வச்சுக்கோங்க. 25 சமயம் ஒரு பேப்பரில் எழுதிட்டு அதுக்கப்புறம் உட்காந்து டெஸ்ட்டாக எழுதுங்க. சரியா? கண்டிப்பாக வந்து உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். மேக்ஸு வந்து நல்லா உங்களுக்கு இம்ப்ரூவ் ஆகி வரும். சரியா? அதனால் நல்லா பாருங்கள். ஏன்னா ஒவ்வொரு டெஸ்ட்லேயுமே கணக்குகள் வந்து கொஞ்சம் கொஞ்சம் வித்தியாசமாக கொடுத்துக்கிட்டே வரேன். நீங்கள் நான் டெஸ்ட்டு வரை எழுதுனதே இல்லை அப்படின்னா ஃபஸ்ட்டு டெஸ்ட்லேருந்து எழுதுங்க. சரியா? ஒவ்வொரு டெஸ்ட்டுக்குரிய ஆன்சர் நான் கொடுத்துருக்கேன், கண்டினியூவாக எழுதிக்கிட்டே வாங்க. இப்போ அடுத்தடுத்த டெஸ்ட்டில் நம்ம எப்படி பார்ப்போம் அப்படின்னா, இப்போ இதில் வந்து நம்ம இப்போ இந்த எக்ஸ்ட்ரா என்ன சேர்த்துருக்கீங்கன்னு பாருங்கள். 21 to 25 தசம எண்களில் டிவிஷன் வந்து இப்போ இந்த டெஸ்ட்டில் நம்ம புதுசாக சேர்த்துருக்கோம். தசம எண்கள் பெருக்கல் பார்த்திங்கன்னா 3 நம்பர் கொடுத்துருக்கோம். அதெல்லாம் வந்து என்னென்னா நீங்கள் செய்ய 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 உங்களை அறியாமல் நாலேஜ் நல்லா இம்ப்ரூவ் ஆகிரும். அப்புறம் மேக்ஸில் இப்படி கொடுத்தா இப்படி தான் செய்யணுன்றது உங்களுக்கு தெளிவாக புரிஞ்சிடும். இப்போ அடுத்து வரக்கூடிய டெஸ்ட்டில் என்ன செய்வோம், ஒரு ஈக்குவேஷன்லேருந்து நம்ம எக்ஸு எப்படி கண்டுபிடிக்கிறது. இப்போ எக்ஸோடு சேர்த்து ஒரு ஈக்குவேஷன் கொடுத்துருவோம். அதுக்கப்புறம் என்னென்னா ஒரு ஃபேக்டரைஸ் பண்ணுறது. சரியா? உங்களுக்கு எதெல்லாம் தேவை, பேசிக்காக என்னென்ன தேவையோ அதை நம்ம இந்த டெஸ்ட்டில் சேர்த்துக்கிட்டே வருவோம். சரியா? அதனால் கண்டிப்பாக யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நல்லா எழுதுங்க. All the best. Thank you.